இந்த Facebook வீடியோவில் இருக்கிறவங்களே நம்மளுக்கு பர்சனல் ட்ரெயினராக வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு உங்கள் மைண்டு சொல்லுதில்ல, அதே போல் நான் உங்களுடைய பர்சனல் ட்ரெயினராக உங்களுடைய இங்கிலீஷ் ஃப்ளூயன்சியை மேம்படுத்துறதுக்கு 1-to-1 session நான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். அதோட குரூப் செஷன்லேயும் நான் தாங்க எடுக்கிறேன், வேறு யாரும் எடுக்கல. Don't worry. நீங்கள் சீக்கிரம் இங்கிலீஷில் பேசணும் அப்படின்னா உடனே சேருங்க. உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு மெகா ஆஃபருங்க, கிறிஸ்மஸ் ஆஃபர். பாருங்கள், ஸ்பீக் இங்கிலீஷ் டெய்லின்ற புத்தகமும், அதே மாதிரி technique book speak English within 16 ஹவர்ஸ்ன்ற புத்தகமும், அதே மாதிரி பார்ட் 1 தினசரி ஆங்கில வாக்கிய புத்தகமும், அதே மாதிரி பார்ட் 2ன்ற தினசரி ஆங்கில வாக்கிய புத்தகமும், அதோட உங்களுக்கு ஒரு பிக்சரோட வரக்கூடிய புத்தகமும், 1000 வேர்ப்ஸ் உள்ளடங்கிய ஒரு புத்தகமும் இலவசமாக கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாட்டிலும் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. 10th December class start பண்ண போகிறோம். ரொம்ப வேகமாக சேருங்க.